சரி, நில உச்ச வரம்பு நிறைய திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க. எஜமான் அப்படிங்கிற படத்துல கூட ரஜினி சாருக்கும் இன்னொரு ஒரு சில அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா பேசுற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா லேண்ட் சீலிங் ஆக்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது என்ன நில உச்ச வரம்பு. ஒருத்தருக்கு அத பேர்லயே இருக்கும் பாருங்க, நில உச்ச வரம்பு. ஒருத்தர்கிட்ட இவ்வளவுதான் நிலம் இருக்கணும் அப்படின்னு அரசாங்கம் வைக்கக்கூடியது. ஓகேங்களா? So fixation maximum size of land, okay, of an individual. ஒரு தனி நபருக்கு, அதாவது ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு 4 பேர் இருக்காருன்னா ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு உச்ச வரம்புன்னு இருக்கும். ஓகேங்களா? ஒரு குடும்பத்துக்குன்னு இல்லை, இது தனிநபருக்கு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு சக்சஸ் தான். இந்த நில உச்சவரம்பு சக்சஸாக தான் இருந்துச்சு. ஸோ குறிப்பா வந்து 1972ல வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு வந்தாங்க. ஒரு லேண்ட் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நில உரிமையாளர், அவங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரியுது, எப்படி எவ்வளவு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாங்க. நீங்க படிச்சாங்கன்னா தெரியும். இது ஒரு தனிநபருக்கு சொந்தமாக வைத்திருக்கக்கூடிய அதிகபட்ச நிலத்தின் அளவை நிர்ணயிக்குது. இது பெரும்பாலும் தவிர்க்கப்பட்டது. எடுத்துக்காட்டா 1972க்கு பிறகு உச்ச வரம்பு அலகு நில உரிமையாளர் அப்படிங்கிறதுல இருந்து குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டுச்சு. ஒரு ஃபேமிலிக்குன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. லேண்ட் ஹோல்டர் அப்படின்னு இல்லாம ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த allow owner to divide land among relatives, அவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உறவினருக்கிடையே நிலத்தை பிரிக்க அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ இது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த லேண்ட் சீலிங் அப்படிங்கிறது மாறும். ஓகே, ஸோ அதாவது land ceiling act in Tamil Nadu அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தனி நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து இருக்கணும், ஏக்கர் எவ்வளவு ஏக்கர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கொண்ட குடும்பம்னு வச்சுக்கோங்க. 5 பேருக்கு மிகாமல் இருக்கணும். 4 பேர் தான் மோஸ்ட்லி இருக்கிறாங்க. ஸோ 5 பேருக்கு மிகாமல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு 30 ஏக்கர் வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா வந்து ஒருத்தருக்கு வந்து 5ன்னு சொன்னாங்கன்னா ஒருத்தருக்கு 6 ஏக்கர் பக்கத்துல இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அந்த 5 தாண்டி போகக்கூடாது. 5 பேர் இருக்கணும், 6 ஏக்கர் தாண்டி போகக்கூடாது. அதாவது மொத்தம் பார்த்தா மொத்தமாக தான் இங்க கணக்கு 30 ஏக்கர் தாண்டக்கூடாது ஒரு குடும்பத்துக்கு சொல்லுவாங்களே.